மனசுல பூங்காத்து நீ பார்க்கும் திசையில் வீசும்போது நமக்குன்னு ஒரு தேசம், அதில் இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழ்வோம். கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீய எரிஞ்சு போட்ட, சொல்லாத சொல்லால உள் நெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு போட்ட.
Oh wow!
எங்க பிளேலிஸ்ட்ல வந்து இன்னைக்கு வரைக்கும் அவாய்டே பண்ண முடியாத சாங்ஸ் இதெல்லாம்.
Thank you. ஆமா,
Yeah.
அதே மாதிரி இன்னொரு பாடல் அடியே அழகே.
thank you.
Ah.
இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது இப்போ ஒரு பொண்ண ஒரு வர்ணிக்கணும் அப்படின்னா, நிச்சயமா இந்த சாங் வந்து அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கும். ஸோ எனக்காக ஃபியூ லைன்ஸ்.
Yeah. அடியே அழகே ஏன் அழகே அடியே, பேசாம நூறு நூறா கூறு போடாத, வலியே வலியே ஏன் ஒளியே ஒளியே, நான் ஒன்னும் பூதமில்ல தூர ஓடாத, காதோரோ நீ எரிச்ச வார்த்தை வந்து கீறுதே, ஆனாலும் நீ தெளிச்ச காதல் உள்ள ஊறுதே, வாயாடி பேயா என் தூக்கம் தூக்கி போற.
Ah, super. அதுல நீங்க பாடியிருப்பீங்கல்ல,
Thank you.
ஆமா.
ஏனோ உன்ன.
ஏனோ உன்னை பார்த்தா உள்ள சுருக்குன்னு வருது, ஆனா கிட்ட நீயா வந்தா மனசங்க விழுது.
ஆஹா!